சென்னை - பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் வேலூர் மாவட்டம் பொய்கை அருகே சொகுசு கார்களை ஏற்றிச் சென்ற கண்டெய்னர் லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையிலிருந்து பெங்களூருக்குச் சென்று கொண்டிருந்த இந்த கண்டெய்னர் லாரி காலையில் நடந்த ஒரு இருசக்கர வாகன விபத்து காரணமாக பொய்கை பகுதியில் சாலையின் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த இந்த கண்டெய்னர் லாரி மீது அருகில் இருந்த மின்கம்பத்தின் மின் கம்பிகள் உரசியதால் திடீரென தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. தீ மளமளவென பரவி வேகமாக எரிய ஆரம்பித்தது. இந்த தீ விபத்தைக் கண்ட அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக அருகிலுள்ள வேலூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அங்கிருந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதுமட்டுமல்லாமல் குடியாத்தம் மற்றும் பள்ளிகொண்டா பகுதிகளிலிருந்தும் தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டன. உடனடியாக தீ அணைக்கப்பட்டது. லாரியில் பிடித்த தீ கண்டெய்னரின் முன்பக்கம் பரவியதால் நொம் வாகனத்தினுள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு கார்கள் முழுவதுமாக சேதமடையவில்லை. லேசான சேதம் மட்டுமே அடைந்தன. இந்த தீ விபத்து குறித்து விரிஞ்சிபுரம் காவல்துறையினர் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கண்டெய்னர் லாரி தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.